ஆதிரா தனது மேசையில் உட்கார்ந்து புத்தகத்தை திறக்கிறாள். படிக்கத் தொடங்கியவுடன் டிங் என்ற மொபைல் நோட்டிபிகேஷன் ஒலி வருகிறது. ஆதிரா உடனே போனை பார்க்கிறாள். ஒரு நிமிடம் மட்டும் பார்க்கிறேன் என்று நினைக்கிறாள். ஆனால் அந்த ஒரு நிமிடம் 30 நிமிட ஸ்க்ரோலாக மாறுகிறது. நேரம் கழிகிறது, படிப்பு இல்லை. அடுத்த நாள் கல்லூரியில் ஆசிரியர் தேர்வு தாள்களை வழங்குகிறார். ஆதிராவின் மதிப்பெண் குறைவாக உள்ளது. ஆசிரியர் சொல்கிறார், ஆதிரா, உன்னில் திறமை இருக்கிறது. ஆனால் உன் கவனம் இல்லை வீட்டில். அம்மாவும் சொல்கிறார், மொபைல் உன்னை ஆளுகிறது. ஆதிரா கேட்கிறாள், ஆனால் மாற்றம் செய்ய முடியாமல் குழப்பமாக இருக்கிறாள். இரவு நேரம், அறை அமைதியாக இருக்கிறது. ஆதிரா படுக்கையில் அமர்ந்து மொபைலை கையில் பிடித்துக்கொண்டு யோசிக்கிறாள். ஆளில்லாத அறையில் அவள் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. இத்தனை நேரம் ஒரு சின்ன சாதனம் என்னை கட்டுப்படுத்துது ஏன்? அவள் மனசாட்சி விழித்துக் கொள்கிறது. அடுத்த நாள் காலையில் ஆதிரா ஒரு ஸ்டிக்கி நோட் எடுத்தாள். அதில் எழுதினாள், நான் மொபைலை கட்டுப்படுத்துகிறேன், மொபைல் என்னை அல்ல. அவள் அதை படிப்பு மேசையில் ஒட்டுகிறாள். மொபைல் விமான முறைமையில் அவள் தன்னிடம் விதிமுறை அமைக்கிறாள். ஒரு மணி நேர கவனமாக படிப்பு, 10 நிமிடம் மொபைல் பிரேக். ஆதிரா படிக்கத் தொடங்குகிறாள். அம்மா நோட்டிபிகேஷன் ஒலி இல்லை என்றாலும் அவளது கை போன் நோக்கி செல்ல முயல்கிறது. ஆனால் அவள் அந்த ஸ்டிக்கி நோட்டை பார்க்கிறாள். அதில் உள்ள வரியை மெதுவாக மனதில் சொல்கிறாள், நான் கட்டுப்படுத்துகிறேன். சில நாட்களில் அவளது கவனம் அதிகரிக்கிறது. தேர்வு நடந்தது. ஆதிரா நம்பிக்கையுடன் எழுதுகிறாள். முடிவுகள் வெளியான போது அவள் உயர்ந்த மதிப்பெண் பெற்றாள. ஆசிரியர் கேட்கிறார், ரகசியம் என்ன? ஆதிரா சிரித்து சொல்கிறாள், என்னை நான் கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டேன். கதை சொல்லும் கருத்து: அறிவு வாயில்களை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையும் கட்டுப்பாட்டில் வரும்.